மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். திருக்கோவிலூரில் தேர்தலின் போது வாக்குச்சாவடி மையத்திற்கு சென்ற காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட போலீசாரிடம் ரகளையில் ஈடுபட்டதாக கூறி பாமக நிர்வாகியை காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்ட போலீசார் காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட பாமகவினரால் பரபரப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருக்கோவிலூர் அருகே உள்ள டி கே மண்டபம் அரசு ஆரம்ப பள்ளியில் நேற்றைய தினம் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த நிலையில் மாலை நான்கரை மணி அளவில் வாக்குப்பதிவு நடைபெறும் இடத்தில் பாமகவினர் அத்துமீறி வாக்குச்சாவடி மையத்தில் உள்ள அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அங்குள்ள நாற்காலிகளை உடைத்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து தகவல் அறிந்த திருக்கோவிலூர் காவல் நிலைய ஆய்வாளர் பாலாஜி தலைமையிலான போலீசார் அப்பகுதிக்கு சென்று பிரச்சனையில் ஈடுபட்டவர்களை அங்கிருந்து காவல் நிலையத்திற்கு அழைத்து வர முற்பட்டுள்ளனர். அப்போது போலீசாருக்கும் பாமகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பாமக நிர்வாகி உள்ளிட்ட மூவரை இன்று காலை காவல் நிலையம் அழைத்து வந்து திருக்கோவிலூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இது குறித்து தகவல் அறிந்த பாமகவினர் உடனடியாக திருக்கோவிலூர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் அங்கு பரபரப்பு நிலவியது. இதுகுறித்து திருக்கோவிலூர் துணை காவல் கண்காணிப்பாளர் மனோஜ்குமார் பாமகவினரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாததால் பாமகவினர் காவல் நிலையத்தில் அழைத்து வந்துள்ள பாமக கட்சியை சேர்ந்த நிர்வாகியை விடுவிக்க கோரி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் போலீசாருக்கும் பாமகவினருக்கும் இடையே வாக்குவாதம் அதிகரித்தது. இந்த நிலையில் காவல் நிலையத்தை சூழ்ந்த பாமகவினர் கட்சி நிர்வாகிகளை வெளியில் அனுப்பும் வரை காவல் நிலையத்தை விட்டு வெளியே செல்ல மாட்டோம் என காவல் நிலையம் முன்பு அமர்ந்து மீண்டும் தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் திருக்கோவிலூர் காவல் நிலையம் பரபரப்பாக காணப்படுகிறது. செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள் வெளிச்ச நிருபர் முருகன். நன்றி.